அனைவருக்கும் வணக்கம். நான் வைத்தியர் சானா மருதராஜன், இரத்த வங்கி அஷ்ரப் ஞாபகார்த்த வைத்தியசாலை. தற்போதைய காலகட்டத்தில் எமது இரத்த வங்கியில் இரத்தத்தின் தேவை மிக அதிகமாக காணப்படுகின்றது. அதாவது எமது நோயாளர்களின் எண்ணிக்கை, வைத்தியசாலையை நாடுகின்ற நோயாளிகளின் எண்ணிக்கை மிக அதிகமாக காணப்படும் பட்சத்தில் குறிப்பாக தலசீமியா நோயாளிகளின் எண்ணிக்கை அதிகமாக காணப்படுகின்றது. அவர்களுக்கு இரத்தத்தின் தேவை அதிகமாக காணப்படுகின்றது. ஒரு நோயாளிக்கு ஏறத்தாழ 2 அல்லது 3 பைண்ட் இரத்தம் தேவைப்படுகின்றது. எனவே ஒரு மாதத்துக்கு எமது இரத்த வங்கியின் இரத்தத்தின் தேவையானது 50 விட அதிகமாக காணப்படுகின்றது தலசீமியா நோயாளிகளுக்கு மாத்திரம். அதனை விட்டு சிறுநீரக நோயாளிகள், அடுத்தது ஏனைய சத்திர சிகிச்சையின் போது இரத்தத்தை இழக்கின்ற போது நாங்கள் இரத்தத்தை வழங்க வேண்டிய தேவைப்பாடு ஏற்படுகின்றது. அதேபோல் விபத்துக்களின் மூலம் இரத்தத்தை இழந்து அனுமதிக்கப்படும் நோயாளிகளுக்கும் இரத்தத்தை வழங்க வேண்டிய தேவை ஏற்படுகின்றது. அந்த வகையில் எமது இரத்த வங்கியின் இரத்த தேவைப்பாடானது ஒரு மாதத்துக்கு 200 கிட்ட தேவைப்படுகின்றது எமது இரத்த வங்கியில். எனவே தற்போதைய காலகட்டத்தில் எமது இரத்த வங்கியில் மிகவும் கடுமையான இரத்த பற்றாக்குறை காணப்படுகின்றது. அனைத்து குருதி வகைகளிலும் இரத்த தட்டுப்பாடு அதிகமாக காணப்படுகின்றது என்பதனை இவ்விடத்தில் குறிப்பிட்டுகின்றேன். எனவே இரத்த தானம் செய்யும் இரத்த கொடையாளிகள் எமது இரத்த வங்கியை நாடுவதன் மூலம் காலை 8 மணியிலிருந்து மாலை 4 மணி வரை எமது இரத்த வங்கியை நாடுவதன் மூலம் தனது உங்களது இரத்தத்தினை தானமாக வழங்கி எமது அரும் பணியில் நீங்கள் கைகோர்க்க வேண்டும் என்பதை கேட்டுக்கொள்வதுடன் இரத்த தான ஏற்பாட்டாளர்களுக்கும் இவ்விடத்தில் ஒரு முக்கிய அறிவித்தலை வழங்கலாம் என்று நினைக்கின்றேன். இயலுமானவர்கள் விரைவாக எமக்கு இரத்த முகாம் ஒன்றினை உங்கள் பகுதிகளில் ஏற்பாடு செய்து தந்தாலும் அது எமக்கு இச்சந்தர்ப்பத்தில் மிக பெரும் உதவியாக காணப்படும் என்பதனையும் தெரிவித்துக் கொள்வதுடன், ஒருவர் இரத்த தானத்தை வழங்குவதன் மூலம் அவர் ஓர் உயிரை அல்ல பல் உயிர்களை காப்பாற்றும் ஒரு நற்கொடையாளராக இவ்விடத்தில் கருதப்படுகின்றார். அத்துடன் அவர் இரத்தத்தை தானமாக வழங்கும் சந்தர்ப்பத்தில் அவ்விடத்தில் ஒரு வைத்தியரினால் அவ்குருதி கொடையாளர் பரிசோதிக்கப்படுகின்றார். எனவே அதாவது அவருடைய இரத்த அழுத்தம், நாடி துடிப்பு என்பன அளவிடப்படுவதன் மூலம் அவருடைய உடல் எவ்வாறு காணப்படுகின்றது என்பதனையும் அவ்விடத்தில் இரத்த கொடையாளர்கள் அறிந்து கொள்ளக்கூடியதாகவும் காணப்படுகின்றது. அத்துடன் அவர்களுக்கு இதயம் சம்பந்தப்பட்ட நோய்கள் ஏற்படுவது சாத்தியக்கூறு குறைவாக காணப்படுவதுடன் அவர்கள் இரத்தத்தை தானமாக வழங்கும் சந்தர்ப்பத்தில் புதிதாக அவர்களுக்கு இரத்தம் உருவாக்கப்படுகின்றது என்பதனையும் குறிப்பிட வேண்டிய அவசியம் ஏற்படுகின்றது. எனவே இவ்வாறான நன்மைகள் ஒருவர் இரத்தத்தை தானமாக வழங்கும் போது அவருக்கு ஏற்படுகின்றது. இரத்தத்தை தானமாக வழங்குவதனால் தீமைகள் என்று எதுவும் இல்லை. அனைத்து தற்போதைய காலகட்டத்தில் எல்லாம் சமுதாயத்தினரும் ஒரு வினா எழப்படுகின்றது. இரத்தத்தை தானமாக வழங்கும் போது தனது உடல்களுக்கு தீமை ஏற்படுகின்றது, அதாவது தனது உடல் பருமன் அதிகரிக்கின்றது என்ற பொதுவான கருத்து நிலவி வருகின்றது. இது முற்றிலும் தவறான கருத்து என்பதனையும் இவ்விடத்தில் தெரிவித்துக் கொள்வதுடன், இரத்தத்தை தானமாக வழங்குவதன் மூலம் எதுவித தீமையும் ஏற்படாது உடலுக்கு என்பதையும் தெரிவித்துக் கொள்வதுடன், அனைத்து இரத்த கொடையாளர்களும் பயமின்றி இரத்தத்தை தானமாக வழங்கி உயிர்களை காக்கும் ஒரு நற்பணியில் எம்முடன் கைகோர்க்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.